கண்ணே
சரண
கண்ணே நாகக்கண்ணி கண்ணே நாகக்கண்ணி
சுவாமிநாதா, என்னங்க என்னங்க
கண்ணே
எனது மன்னா
ஆஹா கண்ணே தேவி
மன்னா உங்கள் திருவாடிய
ஆஹா
நான் படித்தேன்.
கண்ணே ஆகட்டும்
ஆகட்டும்
கண்ணே தேவி கண்ணே
மன்னா, ஒரு பாதமாதி பணிந்ததாலே மன்னா உங்கள் திருவாடிய போற்றி செய்தேன்.
கண்ணே நாகனி என்ன சொன்னா
ஏங்க அப்படியா? ஒரு பாதம் பணிந்ததனாலே
ஆஹா கண்ணே கண்ணே நாகனி ஆஹா
மன்னா தங்களுடைய பாதத்தில் மல்லிகை முல்லைகை கோபு அபாரம் என்று சொல்லக்கூடிய எவ்வற்று மகள் கொண்டு வந்து தங்கள் பாத்தில் ஆதாரம் பணிந்த சுவாமி நாதா.
ஆஹா ஆஹா கண்ணே நாகக்கண்ணி தேவி என்ன அதாவது என் கண்ணுக்கு கண்ணான என் கண்மணி நாகக்கண்ணி என் பாதத்தை பட்டினபடியாக நீ எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் தெரியுமா?
ஏங்க சரி, ஆ ஆ எப்படிங்க இருக்கணும்
கண்ணி பாத பட்டினாலே கண்ணே தேவி
சுவாமி?
கண்ணே வாழ வாழ்ந்திருப்பாய் என் கண்மணியே.
அப்படியா ஆகட்டுங்க
கண்ணே தேவி மல்லிகை மலர் பைவி கண்ணே
சுவாமி நாதா.
ஏ பாதார தாய் பணிந்தாய் என் கண்மணியே.
கண்ணி
அப்படியா? ஆகட்டுங்க.
கொஞ்சம் கூட தடியில பிரச்சனை பொண்டாடி குழந்தை பிறந்துருச்சு.
மதராணி மதராணி நீ வருவாய்.
ஏங்க மகாராஜா
போன வரணும் கண்ணே
ஏங்க
கண்ணே, என் கண்ணுக்கு கண்ணான என் கண்மணியே நாகக்கண்ணி, என் பாய்ந்து பிடித்தபடியாக நீ என்றென்றும் என்றென்றும் தீர்க்க சுகமாக வாழ்ந்திருப்பாய் கண்ணி.
சொல்லுங்க. சரி சொல்லுங்க. ஆ மன்னா, நீங்கள் கொடுத்த ஆசீர்வாதம் அண்ணன் கொடுத்த ஆசீர்வாதம் ஒன்று.
தேவி கண்ணி,
அப்படி இல்லாத இன்னைக்கு என்ன தேடி வந்த காரணம் என்னங்க?
கண்ணி நாகக்கண்ணி.
ஏங்க என்னைக்கு இல்லாத இன்னைக்கு மூஞ்சி வாட்டகமா இருப்பது என்ன காரணம்?
ஆனா அப்படியா கண்ணி தேவி, குருச்சத்திர வீரபூமியில பத்தெட்டு நாள் தன்னை பாரத போர் யுத்தம் நடந்து கொண்டிருக்கின்றது.
ஏது காரணங்க? ஏங்க ஆமா.
ஏழு நாள் யுத்தத்திலே வெற்றி பெற்றார் என்று பெருமையை கொண்டேன். எட்டாம் நாள் யுத்தத்துக்கு செல்லாம இங்க நாங்களா வந்திருக்க காரணம் என்னன்னு கேட்கறீங்க.
ஏங்க அதத்தான் நான் கேட்டேன். விடிஞ்சா எட்டாம் நாள் சண்டை. இந்த எட்டாம் நாள் சண்டையை விட்டு இந்த மனைவியை பாக்கிறதுக்கு வந்திருக்கிறீங்களே, என்னங்க காரணம்?
கண்ணே தேவி, இந்த எட்டாம் நாள் யுத்தத்துக்கு செல்வதாக இருந்தா அதற்கு முக்கியமான ஒரு காரணகர்த்தா நீதான். ஏனென்றால் உண்மை.
நானா? ஏங்க இல்ல தெரியாததான் கேக்குறேன். விடிஞ்சா எட்டாம் நாள் சண்டை.
உண்மை.
இந்த எட்டாம் நாள் சண்டையில யாரு ஜெய் வருவாங்கன்னு சொல்லி வெற்றியோட நான் பாத்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த எட்டாம் நாள் சண்டையில நாளைக்கு சண்டை நடந்தா உங்ககிட்ட தான் விஷயம் இருக்குதுன்னு சொல்றிய நாதா, நம்ம கிட்ட என்னங்க இருக்குது?
உண்மைதான் கண்ணி. கண்ணி
அதாவது இதோ தாய்க்கு தாக தலைமகனாக நம்ம செல்ல பிள்ளை ஒரு மகன் இருந்தா நல்லா இருவான்.
உண்மை.
அவனையும் இந்த காளிகா காளிகா தேவிக்கு வெட்டி நம்ம பலி கொடுத்துட்டோம்.
உண்மைதான் கண்ணி.
இதுக்கு மேல சண்டைக்கு யாரு போறது என்ன போறது நானும் ஓ சிந்தனையோட இருக்கிறேன்.
உண்மைதான் கண்ணி.
இந்த சிந்தனையில வந்து விடிஞ்ச எட்டாம் நாள் சண்டைக்கு முன்னெடுத்தமா பதில கேட்கணும் வந்திருக்கிறீங்களே, என்னங்க காரணம்?
ஆமா கண்ணி, அந்த வஞ்சகன் துரியன் செய்த வஞ்சகத்தால இந்த பங்காளி பகை கொண்டு பங்காளி ஜெயம் பெற வேண்டும் என்று நமக்கு முதல் பிறந்த மகன் நல்லறவான முதல் நாள் யுத்தத்திலே பலி கொடுத்து ஆயுதத்துக்கு திலகம் வைத்து போர்க்களத்தை துவக்கம் செய்தா பாண்ட படை வெற்றியாகும் என்று, அதாவது சாஸ்திர கொடியவேந்தன் சகாதேவன் சாஸ்திரம் பார்த்து சொன்னதை கேட்டு மாயனுடைய புண்ணியத்தால இதை செய்தால் பாண்டவருக்கு வெற்றி, இதை செய்யாவிட்டா துரியனுக்கு அதாவது அரவான் பலிக்கு செல்வான்.
ஏங்க சரி. ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ சரி. ஆ சரி. ஆ
அப்படி துரியனோட பாதிக்கு அரவான் சென்று விட்டா துரியன் படை வெற்றி ஆகிவிடும்.
ஆ ஆ
அதனால எப்படியும் அரவான் காளிக்கு பலியாக போகதான் போறான்.
ஆமா.
துரியனன் போனாலும் பலிதான், அதாவது பாண்டவ அர்ஜுனோட போனாலும் பலிதான்.
ஆ ஆமா.
எப்படின்னு அரவான் பலிக்கு போக வேண்டும் என்று சத்தியவாக்கு கொடுத்து விட்டார்.
ஆமா.
அதனால துரியனுக்கு பலிக்கு சென்று துரியன் வெற்றி பெறுவதோட பெற்ற தாய் தந்தைக்கு பலியாகி தாய் தந்தை வெற்றி பெறட்டுமே என்று மாமன் சொல்ல, அதாவது தாயார் சிறப்புரிக்க தந்தையார் ஈவரக்கம் இல்லாமல் நமது மகன் நல்லவனை அதாவது பலி கொடுத்து காளிக்கு பலி கொடுத்து ஏழு நாள் யுத்தத்திலே மாயுடைய புண்ணியத்தால் வெற்றி பெற்றோம்.
சரி, ஆமா, சரி,
இனி எட்டாம் நாள் யுத்தம் செய்ய வேண்டும். எட்டாம் நாள் யுத்தத்துக்கு என்ன செய்வது ஏது செய்வது என்று மாமா ஹரிராம கண்ணனை எனக்கு யோசனை கேட்கும் போது அதற்கு மாமன் சொன்ன, அர்ஜுனா, இந்த எட்டாம் நாள் யுத்தம் செய்ய வேண்டும் என்றா, எட்டாம் நாள் யுத்தத்தில் வெற்றி பெற வேண்டும் என்றா உன் மனைவி நாகக்கண்ணி மணந்து வைத்தால்தான் முடியும் என்று ஒரு வார்த்தை சொன்னார்கள்.
எப்படி என்ன சொன்னாங்க? ஏங்க, விடிஞ்ச எட்டாம் நாள் சண்டை. இந்த எட்டாம் நாள் சண்டையிலேயே நானும் ஒரு பெண்ணு பெண்ணு நான் எப்படிங்க சண்டைக்கு போவேன்?
உண்மை உண்மைதானம்மா. அதான் விளக்கம் கேட்டேன், விளக்கமும் சொன்னா. ஆனா இருந்தாலும் உன்னிடம் சொல்வதற்கு என் மனம் துணியவில்லை.
எப்படி?
அதனால உன்னுடைய அண்ணனாக வழங்கப்பட்ட ஹரிராம கண்ணன் என் உடன் வந்திருக்கிறார். அவர் தீவிர நாவினால் சொல்லுவார், அதை கேட்டு அதன்படி நடந்து கொண்டால் போதும் கண்ணி.
என் அண்ணன் வந்திருக்கிறார்களா?
உண்மைதானம்மா? மாமா, அதாவது இந்த எட்டாம் நாள் யுத்தத்துக்காக உதவி என்று உன்னிடம் வந்திருக்கின்றோம்.
சரி.
உதவி செய்ய முடியுமா முடியாதா கண்ணி?
ஏங்க, நானும் ஒரு பெண்ணு பெண்ணு வந்து இந்த விடிஞ்ச எட்டாம் நாள் சண்டைக்கு போகணும் அப்படிங்கிறீங்க.
உண்மை
என்னால உதவி செய்ய முடியுமா முடியாதுன்னு கேட்டா என்னங்க நியாயம்?
உண்மை கண்ணி.
ஒரு பெண்ணு நான் என்ன பண்ணட்டும்?
தேவி தேவி, உன் கணவர் அர்ஜுனராஜன் நான் எட்டாம் நாள் யுத்தத்தை ஜெயம் பெற வேண்டும் என்றா அதுக்கு ஒரு துணையாக நீ எனக்கு பங்கெடுக்க வேண்டும்.
என்னால முடியாதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
அதான் ஒரு துணையா நீ மட்டும் இருந்தா, உன்னுடைய உதவி இருந்தால் மட்டும் எட்டாம் நாள் யுத்தத்தில் நான் ஜெயம் பெற முடியும், இல்லாவிட்ட முடியாது. உன்னால் உதவி செய்ய முடியுமா முடியாதா?
ஏங்க, ஆயிரம் இடத்துல உரித்தாலும் சரி, நான் ஒரு பெண்ணு, விடிஞ்ச எட்டாம் நாள் சண்டைக்கு எப்படிங்க நான் போவேன்?
மாமன் விளக்கம் சொல்வார்.
அப்படியா?
மாமா.
அண்ணா, அண்ணா மாயவா.